மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் சட்டத்தை பற்றி அறியாத இளம்சிறார்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது தலித் மக்களுக்கு எதிராக போலீசார் செயல்படுவதை காட்டுவதாக தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து திருமாவளவன் உடன் நமது செய்தியாளர் ஜான் பிரிட்டோ நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இன்றைய தினம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர் மற்றும் மூன்றாம் வகுப்பு மாணவர் உட்பட ஐந்து பேர் மீது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட எட்டு பிரிவுகளுக்கு இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது குறித்து பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அதாவது ஐந்தாம் வகுப்பு மற்றும் மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் மீது இது போன்ற கொடூரமான வழக்குகள் வந்து பதிவு செய்தது பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
பத்து வயது, பனிரெண்டு வயது, ஏழு வயது என்கிற நிலையில் இவர்களை சட்டம் ஜுவனைல்ஸ் என்று அழைக்கிறது, இளம் சிறார்கள். இவர்கள் செய்வதை கிரைம், குற்றம் என்று சொல்லக்கூடாது, டெலின்குவன்சி என்று சொல்ல வேண்டும். அதாவது தவறுகள், பிழைகள் என்றுதான் சொல்லப்படுகிறது. சட்டம் இவ்வளவு தெளிவாக வரையறை செய்திருக்கிற நிலையிலும் கூட அவர்களை ஐபிசி பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் சட்டத்தை பற்றிய புரிதல் இல்லாமல் அல்லது அறிதல் இல்லாமல் இருக்கிறார்களா, அல்லது தலித் மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையோடு செயல்படுகிறார்களா என்கிற கேள்வி எழுகிறது. பொதுவாக அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் ஒரு ஆன்டி தலித் சைக் என்கிற தலித் விரோத மனோநிலையோடு செயல்படுகிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று என்று நான் கருதுகிறேன். சின்னஞ்சிறுவர்கள் தங்களுக்கிடையில் தகராறு செய்து கொள்கிற போது அதை கண்டித்து அனுப்புவதுதான் வழக்கம். பெரிய பெரிய குற்றங்கள், தீ வைப்புகள் போன்ற நடவடிக்கைகளில் கூட தலித்துகள் புகார் கொடுக்கிற போது வழக்கு பதிவு செய்யாமல் சமாதானப்படுத்துவதிலே கவனம் செலுத்துகிற அதிகாரிகள் சிறுவர்களுக்கிடையிலே நடந்த தகராறு இப்படிப்பட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்பது அவர்களின் சட்டத்தின் அறியாமையை வெளிப்படுத்துகிறது என்பதை விட தலித் மக்களுக்கு எதிரான மனோநிலையை வெளிப்படுத்துகிறது என்றுதான் உணர்கிறேன்.
சார், இப்ப இந்த சிறுவர்கள் மீது பதியப்பட்டிருந்த வழக்கு எட்டு வழக்குகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூன்று ஆண்டுகள் முதல் எட்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய வழிவகை செய்யப்பட்டது. எதிர்காலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு தன்னுடைய போராட்டங்களை முன்னெடுக்கும்.
இந்த வழக்கை எதிர்த்து குவாஷ் பெட்டிஷன் போட்டால் உடனடியாக இந்த வழக்கு தள்ளுபடியாகிவிடும். இது சட்டப்படி தவறானது. சொல்லப்போனால் இந்த வழக்கை பதிவு செய்தவர் மீதே வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முடியும். வழக்கறிஞர்களை ஆலோசித்து அவர்களுக்கு எதிராக, அதிகாரிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பது குறித்து முடிவு செய்யும்.
நன்றி சார்.